Pongal பண்டிகை திங்கட்கிழமை, அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாட்டுப்பொங்கல், கணுப்பொங்கல். அன்றைய தினம் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாட்டுப்பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டும். கணுப்பிடி வைப்பதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. பெண்களெல்லாம் கணுப்பொங்கல்னு தன்னுடைய உடன் பிறந்தவருக்காக கொண்டாடுவார்கள். பெண்கள் எதுக்காக கணுப்பொங்கல் கொண்டாடுறாங்கன்னா, பிறந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், சகோதரர் நல்லா இருக்கணும், பிறந்த வீடும் புகுந்த வீடும் ஒன்றுக்கொன்று நல்ல இணக்கத்துடன் இருக்க வேண்டும், நல்ல பேச்சுவார்த்தை நல்ல டேர்ம்ஸ்ல இருக்கணும், பிறந்த வீடும் புகுந்த வீடும். அதுக்காக கணுப்பொங்கல் கொண்டாடுவாங்க. புகுந்த வீட்டில தான் அதை கொண்டாடுவாங்க. ஆனா பக்கத்துல பிறந்த வீடு இருந்ததுன்னா அன்னைக்கு போய் அம்மா அப்பா எல்லாம் பெரியவங்க யார் இருக்காங்களோ பிறந்த வீட்டுல அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. நந்தி வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேரத்திலே நந்திக்கு சிறப்பு பூஜை, எப்படி பிரதோஷத்துக்கு பிரதோஷம் நந்திக்கு சிறப்பு பூஜை பண்றோமோ அதே மாதிரி மாட்டுப் பொங்கலுக்கும் நந்திக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டும். இதை வந்து மாட்டுப் பொங்கல்ல எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய முக்கியமான தொழிலே விவசாயம். விவசாயத்தை நம்பித்தான் இந்தியாவே இருக்கிறது. அந்த விவசாயத்திற்கு உதவக்கூடியது காளை மாடுகள். இப்ப சமீப காலத்துல டிராக்டர்லாம் வந்துருச்சு, நடவு நடுறதுக்கு மிஷின் வந்திருக்கு, அறுவடை பண்ற மிஷின் வந்திருக்கு, உழறத்துக்கு மிஷின் வந்திருக்கு. பழைய காலத்துல மிஷின் கிடையாது, மாட்டை வச்சுதான் உழவு செய்வார்கள். நிலத்தை உழணும்னாக்க மாடு வச்சுதான் உழணும். அதனால நம்மளுடைய விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக மாட்டுப் பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். எனவே அதுவும் மிக முக்கியமான ஒரு பண்டிகை. பொங்கல் பண்டிகைங்கிறது வந்து முதல் நாள் போகி, அடுத்த நாள் பொங்கல், அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல், அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் என நாலு நாள் விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சூரிய வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, நந்தி வழிபாடு, இது மூணும் ரொம்ப முக்கியமானது.